நான் திலகரசன், ஹைகோர்ட் அட்வொகேட். நம்ம இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா பருத்திப்பட்டுல இருந்து அப்படியே அயப்பாக்கம் வழியா இதுக்கு போறது, எங்க அம்பத்தூர் போற வழி. இந்த ரோட்ல பார்த்தோன்னா எஸ்ஏ காலேஜ், அதுக்கப்புறம் Mahalakshmi college, S A polytechnic, Mahalakshmi college, Velammal Vidya, அந்த ரோடு எல்லாம் அந்த பள்ளிகள் எல்லாமே இருக்கக்கூடிய ரோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஃபுல்லாவே இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, நான் நிக்கிறேன் பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாவே இதே மாதிரி தான் இந்த ரோடு எண்டு வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து ஃபுல்லாவே இந்த மாதிரி தான் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த இந்த- இந்த மூணு ஸ்கூலுக்கு, அந்த காலேஜ் ஸ்கூலுக்கு எல்லாமே இந்த வழியா தான் குழந்தைகள் எல்லாமே பேரண்ட்ஸ் விடுறதுக்கு போறாங்க. ரொம்ப அந்த அளவுக்கு டேமேஜா இருக்கக்கூடிய ரோடா இருக்கு. திருவேற்காடு நகராட்சிக்கு எத்தனையோ வாட்டி வந்து நாங்க மனு கொடுத்துருக்கோம், சிஎம் பெட்டிஷன்லயும் மனு கொடுத்துருக்கோம் இந்த ரோடை சரி பண்ண சொல்லி. இந்த மாதிரி ஃபண்டு இல்லை, சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ்ல பண்ணி தரதா சொன்னாங்க, இது வரைக்கும் எதுவுமே பண்ணி தரல. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் வந்து ஃபுல்லாவே ஏறுது. அந்த கார் பாருங்க எவ்வளவு மெதுவா ஏறி இறங்குற மாதிரி வரும். இந்த ரோடு ஃபுல்லாவே அதே மாதிரி இருக்கு. இந்த பள்ளி நிர்வாகமும் திருவேற்காடு நகராட்சியும் இதுக்கு வந்து ஒரு சரியான முடிவு எடுத்தா மட்டும்தான் இந்த வழி பிறக்கும். ஏதாவது ஒரு பெரிய விபத்தோ அந்த மாதிரி ஏற்படாம ஃபுல்லா இந்த ரோடை சரி பண்ணாங்கன்னா சரியாகும். இது வந்து ஒரு சாதாரண ரோடு இல்லை, ஒரு முக்கியமான ரோடு. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பள்ளமா இருக்கக்கூடிய ரோடு. ஃபுல்லாவே இந்த ரோடை காட்டுங்களேன் எப்படி இருக்குன்னு. அந்த கார் பாருங்க எவ்வளோ மெதுவா அப்படியே வந்துட்டு போகும் பாருங்க. இது இப்போ லெஃப்ட்ல இருக்கிறது வேலம்மாள் ஸ்கூலு. இது வந்து இந்த பள்ளி நிர்வாகம் வந்து சுத்தமா கண்டுக்கிறதே இல்லை. இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ ஃபீஸ் வாங்குறோமே, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி கொடுக்கணும், இது சமூக அக்கறையும் நமக்கு இருக்கு அப்படின்றதுல துளியும் இல்லை. அதே மாதிரி பார்த்தா அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கும் ஒன்றும் இல்லை. அரசு அதிகாரி ஆஃபீஸ்ல இருக்கிறத தவிர வெளியே வந்து பார்த்தாங்கன்னா இது எல்லாமே சரியாகும். இங்க பாருங்க எவ்வளோ பள்ளமா இருக்கு பாருங்க. அந்த காரை காட்டுங்களேன் எப்படி மெதுவா வருது பாருங்க. எவ்வளவு டெய்லி ஆக்சிடென்ட் ஆகுது இந்த.